Welcome to All Tamizha YouTube channel. நம்ம இன்னைக்கு மீட் பண்ண இருக்க கெஸ்ட் யார் அப்படின்னா, சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் கேலக்ஸி இன்சூரன்ஸோட குரு பிரகாஷ் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ இன்னைக்கு உங்களை மீட் பண்ணது ரொம்ப pleasure sir. So Galaxy health இன்சூரன்ஸோட மதுரை region இன்னைக்கு ஓப்பனிங். ஸோ அதை பற்றி ஒரு two line sir.
In fact தமிழ்நாடுல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஆஹ் எங்களை இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு. கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து ஒரு மூணு மாதம் தான் ஆரம்பிச்சோம், இந்த கம்பெனி ஆரம்பிச்சு.
Super sir.
So Madurai regional office open பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்களுடைய கொள்கையே வந்து எல்லா மக்களுக்கும் தரமான இன்சூரன்ஸ் பாலிசி போய் சேரணும் அப்படின்றது, அவங்களுடைய சர்வீஸ் ஆஸ்பெக்டும் கம்ப்ளீட்டாக வந்து அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கம்பெனி ஆரம்பிச்சது ஆக்சுவலாக. ஸோ இன்னைக்கு இந்த மதுரை ரீஜனல் ஆஃபீஸ் ஆரம்பிச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much sir. ஆக்சுவலாக வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ்னா எல்லாத்துக்கும் தெரியும். பல நூற்றாண்டு காலங்களாக ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு நேம் ஆயிடுச்சு. கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ்ல என்ன ஸ்பெசிஃபிக்ஸ்?
கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது வந்து ஆக்சுவலாக முதல்ல சொன்ன மாதிரி எங்களுடைய கொள்கை கோட்பாடே வந்து தரமான அஹ், எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய ஒரு அஹ், நல்ல ப்ராடக்டை வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான். எங்களுடைய முதல் ப்ராடக்டோட பேரே வந்து கேலக்ஸி ப்ராமிஸ் அப்படின்றது. இதில் வந்து மூணு வேரியன்ட் இருக்குது. சிக்னேச்சர் வேரியன்ட் வந்து டாப் வேரியன்ட். ஏன் ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். அதை வந்து பூர்த்தி செய்யும் விதமாக நாங்கள் வந்து மார்க்கெட் வந்திருக்கிறோன்றது தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆக்சுவலாக ஏன் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா, எ- எல்லா விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே ஃபஸ்ட்டு நிறைய மக்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்பாதிக்கிற மக்களும் சரி, சேலரிடு எம்ப்ளாயிஸும் சரி, இல்லை பிஸ்னஸ் மேன்ஸும் சரி, அவங்களுடைய வருமானத்தில் வந்து என்னென்ன விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்றதை யோசிப்பாங்க. அவங்களுடைய ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்சுவலாக ஹெல்த் இன்சூரன்ஸில் தான் இருக்கணும். அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு மேலே தான் அவங்க வந்து பில்டே பண்ணணும். நான் ஹெல்த்துக்கு மேலே அவங்களுடைய மற்ற எல்லா விதமான ஒரு பாலிசிஸ் எடுத்துக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறது ஏன் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து பேஸ் ஃபவுண்டேஷனாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் தான் வந்து போய் சேரணும் ஆக்சுவலாக.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து அஹ், நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுக்கு போய் அந்த வருமானம் போய் சேரக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் வந்து பாதுகாப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. இது கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் அதை தீர்க்கும் வகையில் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு ஆக்சுவலாக.
ஆக்சுவலாக சூப்பர் சார். நீங்கள் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ், அதுலேயும் கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி கிளியர்டாக சொன்னீங்க. ஸோ சார் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா, இது மிடில் கிளாஸ், ஹை கிளாஸ் அப்படின்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே போய் சேர்றாப்புல நிறைய பாலிசிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அப்ரோச் பண்ணுறதுக்கு எப்படி சார்?
இதுக்கு எங்களுடைய ஸ்பைனல் கார்டு, எங்களுடைய ஸ்பைன் முதுகெலும்பு அப்படின்னு, மனிதனுக்கு முதுகெலும்பு எவ்வளோ முக்கியமோ எங்களுடைய முதுகெலும்பு நாங்கள் எப்பொழுதுமே சொல்கிறது வந்து எங்களுடைய முகவர்கள் தான். கம்பெனியோட டேக்லைனே வந்து அவர் ஏஜென்ட்ஸ் அவர் ஃபேமிலி ஆக்சுவலாக. ஏன்னா எங்களுடைய சேர்மன் திரு we Jeganathan sir எப்பொழுதுமே வந்து முகவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய முக்கியத்துவத்தை தரக்கூடிய ஒரு நபர் ஆக்சுவலாக. ஸோ முகவர்கள் தான் வந்து இதை எங்களுடைய ப்ராடக்ட்ஸை, எங் நம்ம கம்பெனியை பற்றி தெரிஞ்சு, நம்ம கிளைம் செட்டில்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சு, இவன் அவங்க தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸை எல்லா பட்டி தொட்டிக்கும் எடுத்துகிட்டு போக போகிறது முகவர்கள் தான். ஸோ இது அத்துணை தரப்பட்ட முகவர்களும் இது அன்போடு இங்கே வந்து கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸில் ஜாயின் பண்ணி இந்த மக்கள் சேவை ஆக்சுவலாக இது வந்து ஆக்க ஆக்கப்பணியில் எங்களுடைய கேலக்ஸி ஹெல்த்தோட ஆந்தமே பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் இது வந்து ஆக்கப்பணியில் இருக்கிறோம்னு தான் சொல்லுவோம் ஆக்சுவலாக.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ஆக்கப்பணியில் எங்களோட சேர்ந்து நாங்கள் ஒன்றாக ஆஹ், மக்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு சேவை செய்யணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் பாடுபடுவோம். அத்தனை முகவர் நண்பர்களும் கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸில் ஜாயின் பண்ணுறணும் அப்படின்றது எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். ஏன்னா இது மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படின்ற மாதிரி மக்கள் சேவைக்காக நாம் இன்ஃபேக்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ண போகிற ஒரு துறை தான் இது ஆக்சுவலாக.
சூப்பர் சார், நீங்கள் வந்து அந்த ஏஜென்ட்ஸ் பற்றி கிளியர்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸில் அவங்களுக்கு ஜாயினிங் வந்து எதுவும் எக்ஸாம்ஸ், எதுவும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்?
நல்ல கேள்வி. கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸில் அவங்க ஜாயின் பண்ணணுன்னா அவங்களுடைய education tenth standard, twelfth standard, any degrees, மற்ற கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய அனுபவம் இருக்கிறவங்களும் சரி, இந்த அஹ், முகவர் அஹ், துறையை எடுத்து அவங்க வந்து வெற்றி பெறலாம். இது வந்து பேசிக்காக வந்து ஒரு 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 முகவர்கள் நம்ம உள்ளே வர்றப்ப கம்பெனிலேருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ட்ரைனிங் கொடுக்குறோம். ஆக்சுவலாக ஒரு முகவர்களை வந்து பயிற்சி தான் எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள அவ்வளோ தூரத்துக்கு வந்து பயிற்சி கொடுத்து அவங்களோட வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர்ஸ், அவங்களுடைய சீனியர் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர்ஸ், அவங்களுடைய துணையாக ஒரு முகவர்களுக்கு அவங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு நம்ம போய் ஹெல்த் இன்சூரன்ஸை போய் விற்கிறதுலையும் சரி, எல்லா விதத்துலேயுமே வந்து உறுதுணையாகவே இருக்கும் ஆக்சுவலாக.
சூப்பர் சார். ஸோ உங்களோட பிஸி ஷெடியூல்லையும் எங்கள் சேனலுக்காக டைம் ஒதுக்கி, ஸோ கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து எவ்வளோ தூரம் இன்றைக்கி இருக்க இம்பார்ட்டன்ஸையும் அதில் இருக்க ஏஜென்ட்ஸை பற்றியும் கிளியராக சொன்னதுக்கு thank you so much sir.
Thank you so மச்ங்க.
Thank you.
Thank you.